ஜி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து குன்னத்தூர் சந்தையில கண்ணன் கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
நான் ஒரு 13.5 சொன்னாருண்ணா, நாங்கள் 12 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேண்ணா.
12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி குட்டி நல்லா இருக்கா?
ஆமாம், நான் மனசுக்கு பிடிச்சிருக்குண்ணா குட்டி.
மனசுக்கு பிடிச்சிருக்கு. எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கீங்களா?
அண்ணா ஆமாங்கண்ணா, தமிழ் சிங்கம் யூடியூப் சேனல் பார்த்தோங்கண்ணா.
சரி சரி. இப்போ வந்து இது வந்து நல்லா லைனேஜ் பீடா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்க அண்ணா.
ஏற்கனவே வந்து குட்டி வளர்த்திட்டு இருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, நான் வளர்த்திட்டு இருக்கிறேன்.
வளர்த்திட்டு இருக்கீங்க. என்ன இதே ரகமா இல்லை வேற நாட்டாடா?
அண்ணா வேற ரகங்கண்ணா, தலைச்சேரி.
நாட்டாடு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இப்போ வந்து இது 12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
கடாய் வெயிட் எல்லாம் எவ்வளோ கிலோ இருக்கும்?
ஆமாங்கண்ணா, கிடையாது. நான் வருங்கண்ணா, 5 கிலோ வருங்கண்ணா.
5 கிலோ வரும்.
5 கிலோ வரும்.
சரி ஓகே. இப்போ குட்டிகள் வேணா இவரு கண்ணனை சஜன் பண்ணிடலாமா?
அண்ணா பண்ணலாங்கண்ணா, நல்லா நல்லா குட்டியாக கொடுப்பாரு.
பண்ணலாம். இது போக அடுத்து குட்டி எடுக்கிற ஐடியா இருக்கா?
நான் இருக்குதுங்கண்ணா, அடுத்த வாரம் வருவேங்கண்ணா.
அடுத்த வாரம் வருவீங்க.
ஆமாங்கண்ணா.
முதல்லயே ஃபோன் பண்ணி புக் பண்ணிடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கு.
ஆண்ணா ஆமாங்கண்ணா.
இல்லைன்னு வைங்க, வந்தீங்கன்னா போயிடும்.
சரிங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா குருமந்தூருங்கண்ணா.
குருமந்தூர்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, குருமந்தூர்ல இருந்து வர்றாங்க.
ஆமாங்க,
சரி ஓகேம்மா. இந்த ஒரு குட்டி பெருகி பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
Welcome to Tamil Singam channel.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
அப்படியே சைட்லேயே மாட்டிடலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம கண்ணன் கிட்ட 2 குட்டி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே கடாயா?
மூட்டு மூட்டு கொடு, மூட்டு.
ரெண்டு மூட்டு குட்டி. நல்லா மேய்ச்சல் தரத்தோட ஜம்முன்னு இருக்கு. நாட்டு வெள்ளாடுங்களா?
இது வந்து இது ரெண்டு கிராஸ் வரும்.
கிராஸ் நாட்டு வெள்ளாட்டுல கிராஸ், ஜமுனாவாரி கிராஸ்ன்னு நினைக்கிறேன்.
கிராஸ் jamunapari கிராஸ் வரும்.
குட்டி பார்க்கறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஜி வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் நசீர்லேருந்து வரோம், ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு நசியனூர். இப்போ வந்து 2 குட்டி வாங்கியிருக்கீங்க, மூட்டு குட்டி.
ஆ,
மேய்ச்சல் தரத்துல என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அவர் 12 ரூபா சொன்னார், நான் ஒரு 8 ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
8 ரூபாய்க்கு ஒவ்வொன்றுமா?
8 ரூபாய்க்கு. ஆ,
சரி சரி. எப்படி விலை பரவாயில்லையா? அனுசரிச்சு தரா அப்படியா?
பரவாயில்ல, பரவாயில்ல, அனுசரிச்சு கொடுத்தாப்புல, அனுசரிச்சு கொடுத்தாப்புல.
அனுசரிச்சு தரா அப்படி. சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா ஒரு ஜாயின் பண்ணி விட்டுறலாமா?
ஆ, பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆ, நல்லா அனுசரிச்சு விலையை அனுசரிச்சு தராப்புல, கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கலாங்க.
நீ
நல்லா தான் ஆடு குட்டி தரமாக தான் இருக்குது, தரமாக தான் இருக்குது.
வாங்கிக்கலாம். தரமா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆ, இருக்குது, ஏற்கனவே வீட்டு உருப்படி இருக்குது. மேய்ச்சலுக்கு ஒன்று ரெண்டு வேணும் வாங்குறது.
மேய்ச்சலுக்கோசரம் வாங்கியிருக்கீங்க. சரி ஓகே. நீங்க எப்படி பட்டி வச்சிருக்கீங்களா இல்ல
இல்லை இல்லை, வளர்த்துறது பட்டியலில் வளர்த்துறது,
வளர்த்துறதா? சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றிங்க.
தோட்டத்துக்கு மேய்க்கிறது. ஓகே ஓகே, நன்றிங்க.
வாங்க வந்து பிடிச்சிருங்க.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு 23 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
அதுல எத்தனை jamunapari, எத்தனை?
அண்ணா jamunapari ஒரு 7 குட்டி தானே கொண்டு வந்தேன்.
7 குட்டி தான். பால் குட்டி எல்லாம்
பால் குட்டி எல்லாம் சேல்ஸ் மொத்தமாக ஆயிடுச்சுண்ணா.
மொத்தமா ஒட்டுக்கா எடுத்துட்டாங்க.
ஆமாண்ணா.
அதனால வீடியோ கொடுக்க முடியாது இந்த தடவை.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி jamunapari இல்ல பால் குட்டிகள் மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா 97 51 97 90 11ண்ணா.
11. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா நம்ம இன்னைக்கு குன்னத்தூர்ண்ணா, நாளைக்கு வந்து மதுரை வாடிப்பட்டி, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவுண்ணா. மறுபடியும் இங்கே திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூர் வந்துருவீங்க. இந்த சந்தைக்கெல்லாம் வந்தா நேரடியாக பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பார்த்து வாங்கிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தையில jamunapari குட்டி வாங்கியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கையில எடுத்துக்கோங்க. பிறவை குட்டியா?
ஆமாங்கண்ணா, பிறவைங்கண்ணா.
பிறவை குட்டி. ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் ஈரோடு திண்டலுங்க.
திண்டல். இப்ப வந்து குன்னத்தூர் சந்தையில jamunapari குட்டி வாங்கியிருக்கீங்க கண்ணன் கிட்ட.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
7,500 சொன்னாரு, 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
6 ரூபாய்க்கு. பிறவை குட்டிங்காட்டி ரேட் கம்மி பண்ணிட்டு அப்படி.
ஆமாங்கண்ணா,
இதே கடாயா இருந்ததுன்னா ரேட் அதிகமா இருக்கும்.
ஓரளவுக்கு அதுவும் கொடுத்துருப்பாரு. ஆனா பிறகு ஆடு பரவாயில்லைங்க, மோசம் இல்லைங்கண்ணா.
பரவாயில்ல, மோசம் இல்லை. இது எத்தனை மேய்ச்சல் தரத்தில் இருக்கா?
மேய்ச்சல் தானே, மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். நீங்க எப்படி பட்டிக்கு வாங்கிட்டு போறீங்களா இல்ல வளர்ப்புக்கு தான்?
வளர்ப்புக்கு தானே, வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இதான் முதல் டைமுங்கண்ணா, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி வளர்த்தோன்னா என்ன ஏதுன்னு மெயின்டைன் பண்றதெல்லாம் சொல்லிட்டாருங்களா?
அதெல்லாம் சொல்லிட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
சொல்லிட்டாங்க. சரி ஓகே. அப்படியே இந்த குட்டி வந்து நிறைய பேருக்கு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
வாங்க வந்து பிடிச்சி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு 23 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
அதுல எத்தனை jamunapari, எத்தனை?
அண்ணா jamunapari ஒரு 7 குட்டி தானே கொண்டு வந்தேன்.
7 குட்டி தான். பால் குட்டி எல்லாம்
பால் குட்டி எல்லாம் சேல்ஸ் மொத்தமாக ஆயிடுச்சுண்ணா.
மொத்தமா ஒட்டுக்கா எடுத்துட்டாங்க.
ஆமாண்ணா.
அதனால வீடியோ கொடுக்க முடியாது இந்த தடவை.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி jamunapari இல்ல பால் குட்டிகள் மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா 97 51 97 90 11ண்ணா.
11. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா நம்ம இன்னைக்கு குன்னத்தூர்ண்ணா, நாளைக்கு வந்து மதுரை வாடிப்பட்டி, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், சனிக்கிழமை அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை லீவுண்ணா. மறுபடியும் இங்கே திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூர் வந்துருவீங்க.
ஆமாம்,
இந்த சந்தைக்கெல்லாம் வந்தா நேரடியாக பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பார்த்து வாங்கிக்கிறோம்ண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.